உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சுக்கு ஓர் உயர் பொருளாதார நிபுணர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக ஒரு விபத்து பிரான்சுக்கு வருகிறது. நாடு அதன் நிதியை ஒழுங்கமைக்க தேவையானதை செய்யவில்லை என்று குறிப்பிட்ட உயர் பொருளாதார நிபுணரான ஒலிவியே பிளான்ஷா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அண்மைக்கால பிரெஞ்சு அரசாங்கங்கள் பிரெஞ்சு பொருளாதாரத்தை ஆபத்தான நிலைக்கு கொண்டு வந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். France இப்பொழுது ஒரு பொருளாதார நெருக்கடியை நோக்கி செல்கிறது. அதை தடுக்க அதன் நிதியை சரிபார்க்க வேண்டும் என்று உலகின் மிகவும் மதிக்கப்படும் பொருளாதார நிபுணர்களில் ஒருவரான ஒலிவியே பிளான்ஷா தெரிவித்துள்ளார். பிரான்சில் அடுத்தடுத்து பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் வரவு செலவு திட்டத்தை சமநிலைப்படுத்த அரசியல் ரீதியாக முடிவுகளை எடுக்க தவறியதன் மூலம் ஆபத்தான நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. France அரசாங்கங்கள் தேவையானதை செய்யவில்லை என சர்வதேச நாணய நிதியத்தின் முன்னாள் தலைமை பொருளாதார நிபுணரான ஒலிவியே பிளான்ஷா தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த நாட்டின் செலவு திட்ட பற்றாக்குறையை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனால் பிரதமர் மிஷேல் பேனியே கடந்த ஆண்டு பதவியிழந்தார். France தனது நவீன வரலாற்றில் முதல் முறையாக வரவு செலவு திட்டம் இல்லாமல் புத்தாண்டுக்குள் நுழைந்திருக்கிறது. இன்றைய பிரதமர் பிரான்சுவா பைரோவும் பற்றாக்குறையை நிவர்த்தியாக்க முன்னுரிமை அளித்து வருகிறார். வரி உயர்வுகள், செலவு குறைப்புகளையும் அவர் முன்வைத்துள்ளார். இப்போதைக்கு பிரெஞ்சு கட்சிகள் தேவையான ஒன்றை ஏற்க தயாராக இல்லை என்றும் ஒலிவியே பிளான்ஷா சுட்டிக்காட்டியுள்ளார். France கல்வி சமூகத்திடம் சைவ உணவை மேன்மைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. உயிரினங்கள் மீது கருணை காட்டும் வகையில் சைவ உணவின் அவசியத்தன்மையை இப்பொழுது பகிர்ந்து வருகின்றது.
அசைவ உணவை போன்று சைவ உணவுகளிலும் எல்லாவிதமான ஊட்டச்சத்துக்களும் உள்ளன என விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. உணவே கல்வி என்பது போன்ற விடயங்களை மாணவர்களுக்கு புகட்டும் வகையில் பாடசாலையில் உள்ள உணவகங்களில் நூறு வீத சைவ உணவை வழங்கும் திட்டம் தற்பொழுது பிரான்சில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. பாடசாலை உணவகங்களில் பணியாற்றும் சமையலாளர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள், கல்வி அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் சேர்ந்து சைவ உணவு வகைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். France பிரிட்டன் இடையேயான ஆங்கில கால்வாய் வழியான சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் ஆபத்தான பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பாதுக்கலே கடற் பிராந்தியத்தில் இருந்து அறுபத்தெட்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரித்தானியாவுக்கு ஆங்கில கால்வாய் வழியாக பயணித்துள்ளனர். இந்த அறுபத்தெட்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகளும் ஆங்கில கால்வாயில் வைத்து கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை இரவு சில சிறிய படகுகளில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பயணித்துள்ளனர். இவ்வாறு பயணித்தவர்களில் பலர் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். காற்று ஊதப்பட்ட ஆபத்து நிறைந்த சிறிய ரக படகுகளில் இவர்கள் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான சட்டவிரோத குடியேற்றவாசிகளான அறுநூறு பேர் கடந்த வாரத்தில் ஆங்கில கால்வாய் பயணங்களை மேற்கொண்டிருப்பதாக பாதுக்கலே மாவட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். Paris புறநகர் ஒபேவில்லியில் ஒரு பொருட்கள் சேமிப்பகம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இவ்வாறு ஏற்பட்ட தீயை நூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அணைத்துள்ளனர். ஆயிரத்து நூறு சதுர மீட்டர் அளவில் அமைந்த இந்த மிகப்பெரிய பொருட்கள் சேமிப்பகம் ஜனவரி பதினெட்டு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு தீ விபத்துக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்படுத்த இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக போராடியுள்ளனர். நூற்று முப்பத்தாறு தீயணைப்பு படையினர் தீவிரமாக பணியாற்றி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பொருட்கள் எரிந்து நாசமாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
பிரான்சில் மாணவி ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக தகவல் பரிமாறிய அமெரிக்க நபர் ஒருவர் பிரான்சில் இருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜெட்டிபர்க் கல்லூரி மாணவி ஒருவரை பாலியல் வன்கொடுமை புரிந்ததாக குற்றச்சாட்டை இயன் கிளியரி ஏற்றுக்கொள்கிறார். குறித்த நபர் பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஃபேஸ்புக்கில் பதிவு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஷனன் கீலர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தாக்கப்பட்ட பொழுது ஆம்ஸ்ட் கவுண்டியில் உள்ள கெட்டிஸ்பர்க் கல்லூரியில் மாணவியாக இருந்ததாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பென்சில்வேனியா கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டின் பேரில் பிரான்சில் கைது செய்யப்பட்ட அமெரிக்கர் அக்குற்றச்சாட்டை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டதாக France அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கலிபோர்னியாவின் சரடோகாவை சேர்ந்த Ian Thomas Cleary Paris Charles de Gaulle விமான நிலையத்தில் இருந்து விமானத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார் என்று France மெட்ஸ் மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் கிறிஸ்டாப் மீரா தெரிவித்துள்ளார். பிரான்சிற்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரிக்கின்றன. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு சமீபத்திய மாதங்களில் மோசமடைந்துள்ளது. கைது செய்யப்பட்ட எழுத்தாளர் பவுலும் சன்சாலை தன் அடையாளம் தெரியாத ஒரு ஏமாற்றுக்காரர், வேறொரு நாட்டை சேர்ந்தவர் என்று அல்ஜீரிய ஜனாதிபதி அப்துல் மஜீத் தெஃபான் கூறியுள்ளார். அல்ஜீரியர்களின் கடைசி ஒட்டோமான் டே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் பிரெஞ்சு தூதரகத்தை பறக்கும் துடைப்பத்தால் தாக்கிய பொழுது இந்த பதட்டங்கள் தொடங்கின. ஒரு பிரெஞ்சு படையெடுப்பு, நூற்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பிரெஞ்சு ஆக்கிரமிப்பு, எட்டு ஆண்டுகால சுதந்திர போர், தொடர்ந்து நூறாயிரக்கணக்கான அரேபியர்களின் உயிரிழப்புகள், பிளைவிஸ் அவமானத்திற்கு பின்னர் ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு பின்பு முன்னாள் பிரெஞ்சு தூதர் கூறியது போல் பிரான்சின் சதை என்று இன்னும் அல்ஜீரியாவை கருதும் வயதான பிரெஞ்சு மக்களை சந்திப்பது அசாதாரணமானது அல்ல.
அல்ஜீரியாவின் இராணுவ ஆதரவுடைய ஆட்சி இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரை எதிர்க்கப்பட்டது. இது ஒரு திறமையற்ற எண்பத்தி ரெண்டு வயதான ஒருவரை ஐந்தாவது முறையாக ஜனாதிபதியாக மோசடியாக மீண்டும் தேர்ந்தெடுக்கும் முயற்சியால் பற்ற வைக்கப்பட்டது. பிரெஞ்சு மற்றும் அல்ஜீரிய நினைவுகளை சமரசம் செய்வதற்கான குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் தீவிரமான ஆனால் அப்பாவியாக இருக்கும் முயற்சிகள் ஒருபோதும் தரையிறங்கவில்லை. கடந்த கோடையில் மேக்ரோன் தனது பாசத்தை அல்ஜீரியாவின் அண்டை நாடான மொரோக்கோவின் மன்னர் முகமது ஆறுக்கு மாற்றினார். பிரான்சின் மக்கள் தொகையில் பத்து சதவீதம் பேர் அல்ஜீரியாவில் பிறந்தவர்கள் அல்லது அல்ஜீரிய அரேபியர்களின் வழித்தோன்றர்கள். அவர்களில் பலர் தற்போதைய நெருக்கடியில் அல்ஜீரியர்களை ஆதரிக்கின்றனர். புலம்பெயர்ந்தோர் தடையில் அமைதியின்மை அச்சத்தை எழுப்புகின்றனர். தற்போதைய வார்த்தை போரில் இரு தரப்பினரும் உண்மையான அல்லது கற்பனையான எதிரிகளை ஒன்றிணைக்கின்றனர். அல்ஜீரிய புலனாய்வு சேவைகள் பிரான்சில் வசிக்கும் எதிரிகளை துன்புறுத்துவது மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் புலம்பெயர்ந்த சமூகத்தில் பிரெஞ்சு எதிர்ப்பு உணர்வை பரப்புவதற்கு செல்வாக்கு செலுத்துபவர்களை பயன்படுத்தி ஆவணப்படுத்தப்பட்ட வழக்குகள் உள்ளன என்பதும் சுட்டிக்காட்டப்படுகிறது. அல்ஜீரியா துரோகிகளின் தொண்டையை அறுக்க பின் தொடர்பவர்களுக்கு அழைப்பு விடுத்து டிக்டாக்கில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் ஐம்பத்தொன்பது வயதான அல்ஜீரிய துப்புரவு தொழிலாளியும் சமூக ஊடக செல்வாக்கு செலுத்துபவருமான பாலன் நமனை மொம்பெலியில் இருந்து ஜனவரி ஒன்பது அன்று வெளியேற்ற முயன்றது. அல்ஜீரிய அதிகாரிகள் நமனை ஏற்க மறுத்து அவரது தன்னிச்சையான வெளியேற்றத்தை கண்டித்து அவர் பிரான்சில் முப்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் சட்டபூர்வ குடியுரிமை பெற்றதாகவும் ஒரு பிரெஞ்சு பெண்ணுடன் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகவும் இருந்தார். அல்ஜீரிய குடிமகனை அனுமதிக்க மறுத்ததன் மூலம் அல்ஜீரியா சட்டத்தை மீறியதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரூத்தையோ குற்றம் சாட்டினார். அல்ஜீரியா பிரான்சை அவமானப்படுத்த முயற்சிக்கிறது என்று கூறினார். ராஜதந்திர பழிவாங்கல்களில் முழு ஆயுத களஞ்சியமும் அல்ஜீரியர்களை அச்சுறுத்துவதாக அவர் மேலும் கருத்து வெளியிட்டிருக்கிறார். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரான்சின் முன்னாள் மேக்ரோனிஸ்ட் அமைச்சர் ரொனா லெஸ்கியோ எக்ஸ் சமூக வலைத்தளத்தை விட்டு வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எக்ஸ் தள விலகல் அலையை தூண்டுவதற்கு ஒரு வெளிப்படையான வேண்டுகோளை தொடங்கியுள்ளார். அமெரிக்க பில்லியனர் எலன் மஸ்குக்கு எக்ஸ் தளம் இப்பொழுது ஒரு பிரச்சார கருவியாக மாறிவிட்டது என்பதை விளக்குவதன் மூலம் மறுமலர்ச்சி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தனது விருப்பத்தை நியாயப்படுத்துகிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் எக்ஸ் தளத்தில் இருப்பது மோசமானதை ஆதரிப்பதாகும் என்று அவர் நம்புகிறார். முன்னாள் அமைச்சரும் தேசிய சட்டமன்றத்தின் தற்போதைய துணைத் தலைவருமான ரொனோ லெஸ்கியோ ஜனவரி பதினெட்டு அன்று எக்ஸ் வலைத்தளத்தை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். சில மாதங்களுக்கு முன்பு அது பிளவுகள், மோதல்களின் வலையமைப்பாக இருந்தது. இது சில நேரங்களில் வெறுப்பை பரப்பியது என்றும் ரொனோ லெஸ்கியோ கூறியுள்ளார்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.